இசை ஆசிரியை லண்டன் சிவரஞ்சனி அம்மா அவர்களுக்கு தமிழ் தொண்டர் ஆவை செல்லப்பரெட்டி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார். நன்றி ஐயா, நன்றி அம்மா. அனுபவம் என்று பெரிதாக ஒன்றும் கிடையாது, எல்லாவற்றையும் இறந்த பிறகும் எஞ்சி நிற்பதே அனுபவம் என்ற கண்ணதாசன் வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்த கவிஞராக முகில்சன் ஐயா அவர்களை வரவேற்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் ஒரு மொழிபெயர்ப்பு கவிதை படிக்க இருக்கின்றேன். தயவு செய்து பொறுத்து கொள்ளுங்கள். கவிதையினுடைய தலைப்பு பிறப்பதற்கு முன் ஒரு பிரார்த்தனை. பிறப்பதற்கு முன் ஒரு பிரார்த்தனை. லூயி மேக் நீஸ் எழுதிய Prayer Before Birth, Prayer Before Birth என்ற ஆங்கில கவிதையை பிறப்பதற்கு முன் ஒரு பிரார்த்தனை என்று தமிழாக்கம் செய்து வாசிப்பவர் முகில்சனாகிய நான். கவிதையை படிக்கின்றேன். நான் இன்னும் பிறக்கவில்லை, நான் இன்னும் பிறக்கவில்லை, என் பிரார்த்தனையை கேளுங்கள். இரத்தத்தை உறிஞ்சும் வௌவாலோ எலியோ பேயோ என்னை அணுகாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் இன்னும் பிறக்கவில்லை, எனக்கு ஆறுதல் அளியுங்கள். நான் மனித இனத்திடம் அஞ்சுகின்றேன், நான் மனித இனத்திடம் அஞ்சுகின்றேன். அஃது உயர்ந்த சுவர்களுக்குள் என்னை மறைத்து சிறை வைத்துவிடும். ஆற்றல் மிக்க போதை மருந்துகளை ரகசியமாக தந்து தூங்க வைத்துவிடும். விவேகமான பொய்களால் ஈர்த்துவிடும். இருண்ட கொள்கல சட்டங்களுக்குள் அடைத்து மனவேதனை அடைய வைக்கும். இரத்த தொட்டிகளில் புரள வைக்கும். நான் இன்னும் பிறக்கவில்லை. மூழ்கிட நீந்திட நான் இன்னும் பிறக்கவில்லை. மூழ்கிட நீந்திட நீர்ப்பரப்பு தாருங்கள். எனக்காக புல்லை வளருங்கள். மரங்களை என்னோடு பேச விடுங்கள். ஆகாயத்தை எனக்காக பாட விடுங்கள். பறவைகளும் வெண்ணிற வெளிச்சமும் என் மனதின் பின்னால் இருந்து என்னை வழிநடத்த துணை செய்யுங்கள். நான் இன்னும் பிறக்கவில்லை. என்னை மன்னியுங்கள். உலகம் என்னில் செய்யும் பாவங்களுக்காக என்னை பற்றிய என் வார்த்தைகளுக்காக, என்னை பற்றிய என் சிந்தனைகளுக்காக தேச துரோகிகளால் தூண்டப்பட்டு, தேச துரோகிகளால் தூண்டப்பட்டு நான் செய்த துரோகங்கள் என்னை மீறியவை. துரோகிகள் என் கைகளால் என்னை கொல்கிறார்கள், என் இறப்பில் வாழ்கிறார்கள். நான் இன்னும் பிறக்கவில்லை. நான் நடிக்க வேண்டிய வேடங்களுக்காக எனக்கு ஒத்திகை தாருங்கள். முதியவர்கள் அறிவுரை செய்யும் போது நான் எடுத்துக்கொள்ள வேண்டிய குறிப்புகளும், முதியவர்கள் அறிவுரை செய்யும் போது நான் எடுத்துக்கொள்ள வேண்டிய குறிப்புகளும் சமீட்சைகளும் எவை எவை? அதிகாரிகள் நெருக்கடி கொடுக்கும் போது, மலைகள் முகஞ்சுளித்து கோபிக்கும் போது, காதலர்கள் என்னை பார்த்து சிரிக்கும் போது, வெள்ளை அலைகள் மூடச் செயல் செய்திட கூப்பிடும் சமயத்தில், பாலைவனம் அழிவு செய்ய அழைக்கும் போது, பிச்சைக்காரன் என் பரிசை மறுக்கும் போது, பிச்சைக்காரன் என் பரிசை மறுக்கும் போது, என் குழந்தைகள் என்னை சபிக்கும் போது நான் என்னென்ன செய்ய வேண்டும்? நான் இன்னும் பிறக்கவில்லை. என் பிரார்த்தனையை கேளுங்கள். தன்னை மிருகமாக நினைக்கும் அல்லது கடவுளாக நினைக்கும் மனிதன் என் அருகில் வர வேண்டாம். நான் இன்னும் பிறக்கவில்லை. என்னை கீழ்வருவோரிடமிருந்து பாதுகாக்க வலிமை தாருங்கள். மனித நேயத்தை உறைந்திட வைப்பவர்கள், கொலை செய்யும் பணியில் ஈடுபடுத்துபவர்கள், இயந்திரத்தின் பல்லாக ஆக்குபவர்கள், இயந்திரத்தின் பல்லாக ஆக்குபவர்கள், வித்தியாசமான முகமுடையவர்கள், என் முழுமையை புறக்கணிப்பவர்கள், எருக்கு செடியின் விதையாக, எருக்கு செடியின் விதையா, அது எருக்கு செடியின் விதையின் பஞ்சாக, எருக்கு செடியின் விதையின் பஞ்சாக என்னை இங்கேயும் அங்கேயும் ஊதி ஊதி இடமிட்டு இடந்தள்ளுபவர்கள், கைத்தண்ணீராக என்னை சிந்துபவர்கள், அவர்கள் என்னை கல்லாக்காமலும் என்னை தண்ணீராக சிந்தாமலும், அவர்கள் என்னை கல்லாக்காமலும் என்னை தண்ணீராக சிந்தாமலும் காத்தருளுங்கள் அல்லது என்னை கொன்று விடுங்கள் என்று பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அழகான மொழிபெயர்ப்பு கவிதைக்கு நன்றி ஐயா. 9 ஓட்டைக்குள் ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன் என்ற கண்ணதாசன் வரிகளை நினைவு கூர்ந்து கவிஞர் பொள்ளாச்சி சண்முகானந்த ஐயாவை அழைக்கிறேன். பாடல் இசைக்க ஐயாவை அழைக்கிறேன்.
கவியரங்க தலைப்பு தெரியாத காரணத்தினால கவிதையோடு வரவில்லை. இங்கே வந்த பின்னால் தான் கலைஞரை பற்றிய கவியரங்கம் என்று தெரிந்து, இருந்தாலும் சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு நம்முடைய மலரிலே கலைஞரை பற்றிய ஒரு அருமையான ஒரு பெரிய கவிதை வந்து, எப்படி இருந்தாலும் கலைஞரை பற்றிய ஒரு பாட்டாவது கவிதையாவது பாட வேண்டும் என்ற காரணத்தினால எனக்கு தெரிந்த 2-3 வெண்பாக்களை இங்கே எழுதி பாடலுக்கு முன்னால் அதை சொல்ல விரும்புகிறேன்.
பூவிழந்து பொட்டிழந்து பொற்றாழி கட்டியவர் சாவிற்கு பின்னே தவித்திருக்கும் பாவையர்க்கும் வாழ்வளிக்கும் திட்டம் வகுத்திட்ட நம் கலைஞர் வாழ்கவென நெஞ்சே நீ வாழ்த்து. விழியிழந்தோர்க்கு விழி நல்கி நல்ல வழியில் இறப்போரும் வாழ வழிவகுத்த செந்தமிழ்த்தாயின் திருமகனாம் நம் கலைஞர் புந்தியிலே வாழி பொலிவோடு. உடன்பிறப்பே என்ற உனது அழைப்புக்கு அடிமையாகா தமிழர் யாரே இடியேராய் உன்முழக்கம் கேட்ட அந்த நச்சரவாம் இந்தி சென்றதே வந்த வழி தேடி. இந்த மூன்று வெண்பாக்களை சொல்லிவிட்டு என்னுடைய கவிதைக்கு பாவேந்தருடைய கவிதை. ஆமாம், மன்னிச்சுக்கங்க, எங்களுக்கு தெரிஞ்ச இசைகளை பாடுறேன். நீங்கள் உங்கள் முன்னால். வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே, வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே. சூழும் தென்கடலாடும் குமரி தொடரும் வடபால் அடசேர் வங்கம் ஆழும் கடல்கள் கிழக்கு மேற்காம் அறிவும் திறனும் செறிந்த நாடு வாழ்க வாழ்கவே. வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே. பண்டை தமிழும் தமிழில் மலர்ந்த பன்னிகர் தெலுங்கு துளுமலையாளம் கண்டை நிகர்த்தம் கன்னடமெனும் மொழிகள் கமல கழைகள் செழித்த நாடு வாழ்க வாழ்கவே. வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே. அள்ளும் சுவை சேர் பாட்டும் கூத்தும் அறிவும் திறனும் ஆர்ந்த நாடு வெள்ளப்புனலும் ஊழித்தீயும் வேகச் சீரும் மறவர்கள் நாடு வாழ்க வாழ்கவே. அகிலும் தேக்கும் அழியா குன்றம் அழகாய் முத்து குவியும் கடல்கள் முகிலும் சென்னலும் முழங்கு நன்சை முல்லை காடு மணக்கும் நாடு வாழ்க வாழ்கவே. வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே. அமைவாம் உலகின் மக்களை எல்லாம் அடிநாள் ஈன்ற அன்னை தந்தை, அமைவாம் உலகின் மக்களை எல்லாம் அடிநாள் ஈன்ற அன்னை தந்தை, தமிழர்கள் கண்டாய் அறிவையும் தந்து சாகா தலைமுறையாக்கிய நாடு வாழ்க வாழ்கவே. வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே. ஆற்றில் புனலின் ஊற்றில் கனியின் சாற்றில் தென்றல் காற்றில் நல்ல ஆற்றல் மறவர் அழகில் பெண்கள் அழகில் கற்பில் சிறந்த நாடு வாழ்க வாழ்கவே. வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே.
புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னாரிழையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி இல்லறம் நாடும் காதல் மகளிர் மகிழ் ஒரு நாடு வாழ்க வாழ்கவே. வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே. திங்கள் வாழ்க செங்கதிர் வாழ்க தென்றல் வாழ்க செந்தமிழ் வாழ்க இங்கு திராவிடர் வாழ்க மிகவே இன்பம் நிறைந்தது எங்கள் நாடு வாழ்க வாழ்கவே. வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே. நன்றி, வணக்கம்.
அழகான பாடலுக்கு நன்றி ஐயா. முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன்பு வரும் தயக்கம், முடித்தே தீர்வோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம் என்ற கலைஞரின் வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்த கவிஞர் NRG Sundaram ஐயா அவர்களை வரவேற்கிறேன். SRG.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குழந்தை 10 குரல்களை அழகாக அமுதமாக ஒப்புவித்தாள். அவளை கண்டவுடன் எனக்கு குழந்தை கவிஞர் அவருடைய நினைவுதான் வந்தது. கவிஞர் என்றால் குழந்தை கவிஞர் என்று சொல்வார்கள். அதுபோல் கலைஞர் என்றால் மு. கருணாநிதி அவர்கள்தான் என்ற இயல். மு. கருணாநிதியை தமிழ் தொண்டில் அவருக்கு நிகரானவர் என்றுமே இருக்க முடியாது என்று சொல்ல வேண்டும். அதற்கு 2 உதாரணங்கள். ஒன்று, பப்பாசி தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் சங்கம் ஒரு முறை எல்லோருக்கும் நல்ல பாராட்டுகள் குவித்து கேடயங்கள் கொடுத்து வந்தது. அப்பொழுது கருணாநிதியும் அங்கே இருந்தார். அப்பொழுது ஹரிகரன் எழுத்தாளர் அங்கும் இருந்தார், குழந்தை எழுத்தாளர். அப்பொழுது எல்லோருக்கும் பொன்னாடை போற்றி ஒரு விருதினை கொடுத்தார்கள். அப்பொழுது கலைஞர் கடைசியாக பேசும்பொழுது சொன்னார், நீங்கள் என்ன வெறும் கேடயத்தை கொடுத்து பொன்னாடையை போட்டு விட்டு விடுகிறீர்கள், இது தகாது, எல்லோருக்கும் பொற்கிழியை கொடுங்கள். இன்று நான் 1 கோடியை உங்களுக்காக ஒதுக்குகிறேன். அந்த கோடியிலிருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வட்டியை இவர்களுக்கெல்லாம் வாரி கொடுங்கள் என்று சொன்னார். அது ஒரு உதாரணம். அதுக்காக அடுத்தபடியாக சட்டசபையில் பேசும் பொழுது இதுவரை நூலக ஆணையானது ஒரு பதிப்பகத்துக்கு 600 நூல்கள், ஒரு நூலுக்கு 600 காப்பி படிகள் என்று இருந்தது. அதை குறிப்பிட்டு இனிமேல் 1000 படிகள் நான் இன்று முதல் உத்தரவிடுகிறேன் என்று சொன்னார். ஆக எழுத்துக்கலை எப்படி வளர வேண்டும், எழுத்தாளர்கள் எப்படி உயர வேண்டும் என்ற ஒரு அக்கறையை அவர் காட்டுகின்றார். அந்த விதத்திலே கலைஞர் மிகுந்த சிறந்து விளங்குகிறார். அது மட்டுமல்ல, இதுவரை கவிதை வாசித்தவர் எல்லோரும் கலைஞருடைய அற்புதமான பணிகள் எல்லாம் சொன்னார்கள். அம்மையார் அவர்கள் உள்ளமெல்லாம் அள்ளி பருகவாரீர் என்று அழகான பாடலை பாடினார். பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் அருமையான குரலில் அற்புதமாக கலைஞருடைய பணியை வர்ணித்தார். காலம் கடந்தும் கலைஞர். நான் இந்த கவிதையை வேறு ஒரு கோணத்தை எழுதியிருக்கிறேன். கலைஞர் உருவாக வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையாக ஒரு சில இலக்கணங்கள் உண்டு. அந்த இலக்கணத்தை நான் இங்கே 24 வரிகளிலே சொல்கிறேன். கவலைகளை களைவதுவே கலைகள் என்பார். கவலைகளை களைவதுவே கலைகள் என்பார். கலைகளையும் 64 என்பார். குவலயத்தில் இன்று உலவும் கலைப்படைப்போ கணக்கெடுக்கின் அதை மிஞ்சி கலைகள் தாண்டும். அவலத்தில் உழன்று வரும் ஆறுயிர்கள் அல்லலெல்லாம் மனத்தவராய் ஆவதற்கே. அவலத்தில் உழன்று வரும் ஆறுயிர்கள் அல்ல மனத்தவராய் ஆவதற்கே. நவநவமாய் கலைகளிங்கே நாளும் தோன்றும், நம்மிடையே அவையெல்லாம் நின்று பேசும். கலைதோறும் மூலக்கரு யாதோ என்றால், கலை தோன்றும் மூலக்கரு யாதென்றால், கண்டதையும் கேட்டதையும் பகிரும் தாகம். கண்டதையும் கேட்டதையும் பகிரும் தாகம். மலை குடைந்து மரம் குடைந்து மாலா சிற்பம் மன்னோர்கள் பயனுறவே விருந்துமாக்கி நிலையான நல்லுணர்வை நாளும் நல்கும் நன்கதனை சமைப்போனே நற்கலைஞன். நிலையான நல்லுணர்வை நாளும் தோன்ற நன்கதனை சமைப்போனே நற்கலைஞன். நிலத்தில் அவன் புகழும் என்றும் நிலைத்தே நிற்கும். நிலத்தில் அவன் புகழ் என்றும் நிலைத்தே நிற்கும். நினைக்கில் அவன் கலைவண்ணம் நெஞ்சில் மின்னும். நினைக்கில் அவன் கலைவண்ணம் நெஞ்சில் மின்னும். உண்மையொளி உள்ளத்தில் ஒளிருமாயின் எப்படி கலை சிறந்த கலை எப்படி உருவாகும்? உண்மையொளி உள்ளத்தில் ஒளிருமாயின் உலகுயர்த்தும் படைப்போனாக கலைஞன் ஆவான். உண்மையொளி உள்ளத்தில் ஒளிருமாயின் உலகுயர்த்தும் படைப்போனாய் கலைஞன் ஆவான். புண்படாத சொல் பழகும் பொறுமையாளன் புடம்போட்ட தங்கமென கலைகள் செய்வான். புண்படாத சொல் பழகும் பொறுமையாளன் புடம்போட்ட தங்கமென கலைகள் செய்வான்.
பண்பட்ட படைப்புகளை கலைகளாக்கி, பண்பட்ட படைப்புகளை கலைகளாக்கி பார்ப்போரின் வாழ்விலெல்லாம் புதுமை சேர்ப்பான். கண் தொட்ட இடத்திலெல்லாம் கலையின் தெய்வம், கண் தொட்ட இடத்திலெல்லாம் கலையின் தெய்வம், காலமெல்லாம் நிற்கையில் அவனும் தான் வாழ்வான். கண் தொட்ட இடத்திலெல்லாம் கலையின் தெய்வம், காலமெல்லாம் நிற்கையில் அவனும் தான் வாழ்வான். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை என்ற கண்ணதாசன் வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்த கவிஞர் செந்தில்குமார் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். ஐயாவே காணும். ஐயா முகிலை ராசபாண்டி ஐயா. அடுத்தபடியாக கவிஞர் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்கள்.